திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 61வது திருப்பதிகம். பண் பழந்தக்க ராகம். தலம் திருச்செங்காட்டங்குடி. திருச்சிற்றம்பலம். நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள்தோறும் முறை கொண்டு நின்றடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டறையும் செங்காட்டன் கொடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதீச்சரத்தானே. வாரேற்ற பறையொலியும் சங்கொலியும் வந்தியம்ப ஊரேற்ற செல்வத்தோடு ஓங்கிய சீர் விழவோவா சீரேற்றம் உடைத்தாய செங்காட்டன் கொடி அதனுள் காரேற்ற கொன்றையான் கணபதீச்சரத்தானே. வரந்தையான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் கிரந்தையான் கோவணத்தான் கிண்கிணியான் கையதோர் சிறந்தையான் செங்காட்டன் குடியான் செஞ்சடை சேரும் கரந்தையான் வெண்ணீற்றான் கணபதீச்சரத்தானே. தொங்கலும் கமழ் சாந்தும் அகில் புகையும் தொண்டர் கொண்டு அங்கையாள் தொழுதேத்த அருஜுனர் கன்று அருள் செய்தான் செங்கையல் பாய் வயலுடுத்த செங்காட்டன் கொடியதனுள் கங்கை சேர்வார் சடையான் கணபதீச்சரத்தானே. பாலினாள் நறுநெய்யாள் பழத்தினாள் பயின்றாட்டி நூலினால் மணமாலை கொணர்ந்தடியார் புரிந்தேத்த சேலினார் வயல் புடைசூழ் செங்காட்டன் கொடியதனுள் காலினாள் கூற்றுதைத்தான் கணபதீச்சரத்தானே. நுண்ணியான் மிக பெரியானோவுளார் வாயுளான் தன்னியான் வெய்யான் நம் தலைமேலான் மனத்துளான் திண்ணியான் செங்காட்டன் கொடியதன் திண்ணியான் செங்காட்டன் குடியான் செஞ்சடை மதிய கண்ணியான் கண்ணுதலான் கணபதீச்சரத்தானே.
மையினார் மலர் நெடுங்கண் மலைமகளோர் பாகமாம் மெய்யினான் பையரவம் அரைக்கசைத்தான் மீன் பிறழ செய்யினார் தன் கழனி செங்காட்டங்குடியதனுள் கையினார் கூரெறியான் கணபதீச்சரத்தானே. தோடுடையான் குழையுடையான் அரக்கன் தன் தோளடர்த்த தோடுடையான் குழையுடையான் அரக்கன் தன் தோளடர்த்த பீடுடையான் போர்விடையான் பெண்பாகம் மிக பெரியான் சேடுடையான் செங்காட்டன் குடியுடையான் சேர்ந்தாடும் காடுடையான் நாடுடையான் கணபதீச்சரத்தானே. ஆனூரா உழிதருவான் அன்றிருவர் தேர்ந்துணரா வானூரான் வையகத்தான் வாழ்த்துவார் மனத்துளான் தேனூரான் செங்காட்டன் குடியான் சிற்றம்பலத்தான் கானூரான் கழுமலத்தான் கணபதீச்சரத்தானே. செடிநுகரும் சமணர்களும் சீவரத்த சாக்கியரும் படிநுகராதயருழப்பார்க்கு அருளாத பண்பினான் பொடிநுகரும் சிறு தொண்டர்க்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தான் கணபதீச்சரத்தானே. கரையிலங்கு மலர் குவளை கண்காட்ட கடிபொழிலின் நரையிலங்கு வயற்காழி தமிழ்ஞான சம்பந்தன் சிறையிலங்கு புனர்படப்பை செங்காட்டங்குடி சேர்த்தும் மறையிலங்கு தமிழ் வல்லார் வானுலகத்து இருப்பாரே. கரையிலங்கு மலர்குவளை கண்காட்ட கடிபொழிலின் நரையிலங்கு வயற்காழி தமிழ் ஞான சம்பந்தன் சிறையிலங்கு புனர்படப்பை செங்காட்டன் குடி சேர்த்தும் மறையிலங்கு தமிழ் வல்லார் வானுலகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் குழலம்மை உடனுறை அருள்மிகு உத்ராபதீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.